பிரம்ம புராணம் பகுதி ஆறு. பிரம்ம புராணத்தின் பகுதி ஆறினை அறிவதற்கு முன்பாக பூமி எவ்வாறு உருவாகியது, தேவர்கள், அசுரர்கள், ரிஷிகள், அப்சரஸ்கள் எவ்வாறு தோன்றின, பிரம்மா எவ்வாறு தோன்றினார், நாரதருக்கு நிகழவிருந்த ஆபத்து என்ன, திதி அதிதி என்பவர்கள் யார் யார், பாம்புகள், பறவைகள், மரம், செடி கொடிகள், பல்லூறுகள் எவ்வாறு தோன்றின, பூமியின் முதல் மனிதன் யார், பூமிக்கு உருவாக இருந்த ஆபத்து என்ன, பிரம்மா உலகை எவ்வாறு பங்கிட்டார், ஸ்ரீராமரின் பரம்பரை எது, விஸ்வாமித்திரர் யாருக்கு சொர்க்கம் செல்வதற்கு உதவி செய்தார், பூமிக்கு பிருத்வி என்று பெயர் வர காரணம் என்ன, மன்வந்திரங்கள் என்றால் என்ன, வைவஸ்வத மனு பரம்பரையில் வந்தவர்கள் யார் யார், திருசங்குவின் கதை என்ன, தசரதரின் முன்னோர்கள் யார் யார், சந்திர வம்சாவளியில் வந்தவர்கள் யார் யார் என்பன போன்ற பல விளக்கங்களை அறிந்திட பிரம்ம புராணத்தின் முந்தைய ஐந்து பகுதிகளையும் பார்த்துவிட்டு வரவும். பிரம்ம புராணத்தின் பகுதி ஐந்தின் முடிவில் உரோமஹர்சனர் முனிவர்களிடம் மன்னன் யயாதியின் பரம்பரை பற்றி கூறி முடித்தார். தொடர்ந்து சூரியன் கோவில் பற்றி கூற துவங்கினார். கீழ்கடற்கரையில் மணற்பாங்கான பிரதேசத்தில் சூரியனுக்கு ஒரு கோவில் உள்ளது. இக்கோவிலில் உள்ள பகுதி உத்கல நாடு எனப்படும். ஆதவனின் பிம்பம் உள்ள இதற்கு கோணாதித்யா என்ற பெயரும் உண்டு. இதற்கு கோனார்கா என்ற மற்றொரு பெயரும் உண்டு. அருகன் என்ற பெயரும் ஆதித்தன் என்ற பெயரும் சூரியனை குறிக்கும். இவை இரண்டும் கலந்து மருவியே கோனாரகா என்று வழங்கப்படுகிறது. இக்கோயிலின் எதிரே கிழக்கு முகமாக நின்று கொண்டு எதிரே உள்ள மணலில் எட்டு இதழ்களை உடைய ஒரு தாமரையை சந்தனக்கட்டையால் வரைய வேண்டும். அத்தாமரையின் நடுவே ஒரு தாமிர பாத்திரத்தில் நெய், எள், தண்ணீர், சிவந்த சந்தனக்கட்டை, சிவப்பு பூக்கள், தர்ப்பை ஆகியவற்றை போட்டு தாமரையின் நடுவே அப்பாத்திரத்தை வைத்து சூரியன் புறப்படுகின்ற நேரத்தில் வழிபட்டால் முன் ஏழு ஜென்மங்களை செய்த பாவங்களை போக்கிக் கொள்ளலாம் என்றார் உரோமஹர்சனர். மேலும் துவாதச ஆதித்தர்கள் என்று சொல்லப்படும் பொழுது பன்னிரண்டு சூரியர்கள் என்று பொருள் கொள்வது தவறு. ஒரே ஆதித்தன் பன்னிரண்டு வகையான பணிகளை செய்கிறான்.
அவ்வப்பணியை செய்யும் பொழுது அதற்குரிய பெயரினை பெறுகிறான். உதாரணமாக விஷ்ணுவென்ற பெயரில் தேவர்களின் பகைவர்களை அழிக்கிறான். இந்திரன் என்ற பெயரில் அசுரர்களை அழிக்கிறான். தத்தா என்ற பெயரில் உயிர்களை படைக்கிறான். வருணன் என்ற பெயரில் நீரில் இருக்கிறான். சித்திரை முதல் பங்குனி முடிய உள்ள மாதங்களில் பருவங்களுக்கேற்ற முறையில் பல்வேறு மாறுபாடுகளை செய்தலின் பன்னிரண்டு சூரியர்கள் எனப்பட்டார்கள். உலகின் வாழ்விற்கு மூலமாக இருப்பவர் சூரியன். ஆதலால் பன்னிரண்டு சூரியர்கள் என்று சொல்லப்பட்டதோடல்லாமல் பனிரெண்டு சிறப்பு பெயர்களும் அவருக்கு தரப்பட்டுள்ளன. அந்த பனிரெண்டு பெயர்களில் சிலவற்றை பார்க்கலாம். அவை ஆதித்யா, சூர்யா, அருக்கன், பிரபாகரன், மார்த்தாண்டன், பாஸ்கரன், பானு, திவாகரன், ரவி முதலியவை ஆகும். அது மட்டுமல்லாமல் நான்முகனே சூரியனுக்கு நூற்றி எட்டு பெயர்களை கூறியதாக பிரம்ம புராணம் கூறுகின்றது என்று முனிவர்களுக்கு உரோமஹர்சனர் கூறினார். தொடர்ந்து உரோமஹர்சனர் பூரி ஜெகநாதர் ஆலயம் தோன்றிய கதையை பற்றி கூற துவங்கினார். சத்திய யுகம் என்று கூறப்படும் முதலாவது யுகத்தில் மாளவ தேசத்தை அவந்தி என்னும் ஊரினை தலைநகராக கொண்டு இந்திர தூய்மன் என்னும் மன்னன் ஆட்சி செய்து வந்தார். கதிரவனும் வெட்கப்படும்படியான உடல் ஒளியும் இந்திரனும் அஞ்சும் பேராற்றலும் பெற்றவன் ஆவார். வெறும் உடல் வன்மையோடு மட்டுமல்லாமல் வேதங்கள் சாத்திரங்கள் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்திருந்தார். போர்க்கருவிகள் அனைத்தையும் கையாளும் பேராற்றல் பெற்றிருந்தார். சுருங்க சொன்னால் அவருக்கு நிகரானவர் பூ உலகிலோ அன்றி தேவருலகிலோ இல்லை என்று கூறிவிடலாம். இவ்வளவு இருந்தும் கடுகளவும் அகங்காரம் கொள்ளாமல் விஷ்ணு பக்தியில் சிறந்து விளங்கினார். தனது செல்வம், ஆற்றல், அதிகாரம், செல்வாக்கு அனைத்தையும் பயன்படுத்த ஒரு வழியை கண்டார். தன்னால் வழிபடப்படும் விஷ்ணுவுக்கு அன்று வரை யாரும் கட்டாத ஒரு சிறந்த கோயிலை அமைக்க தீர்மானித்தார். சிறந்த கோவிலாக அமைவதுடன் அக்கோயில் அமைகின்ற இடமும் ஈடு இணையற்றதாக இருக்க வேண்டும் என்று அவர் நினைத்தார். எங்கும் பரவியிருந்த அவர் செல்வாக்கு காரணமாக எல்லா தீர்த்தங்களையும் இருமருங்கிலும் அமைந்துள்ள புண்ணிய ஸ்தலங்களையும் பார்த்து அலசி ஆராய்ந்தார். அவருடைய தலைநகரான அவந்தியும் அதனை சுற்றியுள்ள பகுதியும் மிக அற்புதமாக இருந்தன.
பெரிய பெரிய விண்ணை இடிக்கும் கட்டடங்கள் நிறைந்திருந்தது அவந்தி. ஓயாத மக்கள் நடமாட்டமும் பெருவாணிபமும் நடைபெறுகின்ற கடை வீதிகளும் நிறைந்திருந்த அவந்தியில் விஷ்ணு கோயிலை கட்ட ஏனோ அவர் மனம் இடம் தரவில்லை. இதிலொரு வியப்பு என்னவென்றால், சிப்ரா நதி பாய்ந்தோடும் அவந்தி நகரத்தில் அந்நதிக்கரையில் மிக பிரசித்தமான மகாகாலர் திருக்கோயில் என்று வழங்கப்படும் ஒரு பெரிய சிவன் கோயிலும் கோவிந்தசாமி, விக்ரமசாமி என்ற பெயர்களில் இரண்டு விஷ்ணு ஆலயங்களும் ஏற்கனவே இருந்தன. மகாகாலர் கோயிலை பொறுத்தமட்டில் ஒரு தனி சிறப்பும் உண்டு. அவரை ஒரு முறை வழிபட்டால் ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்ததற்கான பலனுண்டு என்று சொல்லப்பட்டது. இவ்வாறு இருந்தும் அரசனின் மனம் இங்கு லயிக்கவில்லை. எனவே தன் அமைச்சர்கள், படைகள் ஆகியோருடன் சிறந்ததோர் இடத்தை தேடி புறப்பட்டு விட்டார் இந்திர தூய்மன். நீண்ட தேடலுக்கு பிறகு கடற்கரையை அடைந்தார். இக்கடற்கரை பகுதியில் சில காலம் வசித்த பிறகு மிக்க அழகு வாய்ந்ததும் இயற்கை எழில் கொஞ்சுவதும் பறவைகள் மகிழ்ந்து திரிவதுமான புருஷோத்தம கஷேத்திரம் என்ற இடத்தை அடைந்த அரசன் தான் நினைத்த ஆலயத்தை கட்ட இதுவே சிறந்த இடம் என்று முடிவுக்கு வந்தார். மிக அழகிய இந்த பகுதிக்கு புருஷோத்தம கஷேத்திரம் என்ற பெயர் வந்ததற்கும் ஒரு காரணம் உண்டு. பல காலங்களுக்கு முன்பாக விஷ்ணுவின் சக்தியின் பெரும்பகுதி பெற்ற மகாவிஷ்ணு விக்கிரகம் இந்த இடத்தில் இருந்தது. யார் வந்து அதனை ஒரு முறை தரிசித்தாலும் அவருடைய பாபங்கள் அனைத்தும் அப்பொழுதே நீங்கிவிடும். எனவே மக்கள் அனைவரும் இங்கு வந்து இந்த சிலையை தரிசித்து பாவங்களில் இருந்து நீங்கினதால் யமனுக்கு வேலையில்லாமல் போயிற்று. வேலையில்லாத திண்டாட்டத்தில் அவதிப்பட்ட யமன் மகாவிஷ்ணுவை வணங்கி தன் குறையை தெரிவித்தார். அவருடைய குறையை போக்க வேண்டி மகாவிஷ்ணு இந்த பிரசித்தி பெற்ற சிலையை மணலுக்குள் புதைத்து விட்டார். இப்பொழுது முன்போல மக்கள் வந்து உடனடியாக தங்கள் பாவத்தை போக்கிக் கொள்ள முடியவில்லை என்றாலும் ஊருக்கிருந்த மதிப்பு குறையாமல் இருந்தது. புருஷோத்தமன் என்பது மகாவிஷ்ணுவுக்கு ஒரு பெயர் ஆகும். எனவே அவரால் பிரசித்தி பெற்ற இந்த இடத்திற்கு புருஷோத்தம நகரம் என்று பெயர் வந்தது இயல்பே. இந்த இடத்தை பார்த்தவுடன் இந்திர தூய்மன் மனதில் ஒரு நிறைவு ஏற்பட்டது.
வேறு இடம் தேடி செல்ல வேண்டும் என்ற எண்ணம் போய்விட்டது. மிக சிறந்த இந்த இடத்தில் ஈடு இணையில்லாத ஒரு விஷ்ணு ஆலயத்தை நிர்மாணிக்க திட்டமிட்டார். பின்னர் தன் மனம் கவர்ந்த இடத்தில் இந்திர தூய்மன் விஷ்ணுவிற்கு எவ்வாறு கோவில் அமைத்தார் என்பதை அறிந்திட பிரம்ம புராணத்தின் அடுத்த பகுதிக்காக காத்திருக்கவும். அனைவருக்கும் நன்றி.